ரசிகர்களே, நான் உங்களோட கோவிந்தராஜ் கோமாளி பேசுறேங்க. kavish therukoothu video உடனே உடனே வந்தடைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தால பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அமராவதி சாமி தன்னை தேடி வேகமாக பயணமான கோடாடி ராமன். தேவேந்திர மன்னா,
வாருங்கள் வாருங்கள்.
எனக்கு ஏன் ஓலை அனுப்பவில்லை?
எதுக்கு சாமி ஊடு மேயவா?
நான் அவளை கேவலமா போயிட்டனா?
அப்படி எல்லாம் இல்லைங்க. ஏனென்றால் உங்களுக்கு ஓலையா அவர்கள் வந்திருக்கும், வராமல் இருந்திருக்காது. அதனால தாங்கள் கோபம் கொள்ள வேண்டாம்.
கோபம் எனக்கு.
சாமி கடவுளே என்னை மன்னித்து.
தேவர் சபையில என்னை அவமானப்படுத்துறீர்கள்.
ஏய், தண்ணி குடுங்க. வா வா, ஒடிய எட எட தண்ணி மல்ல முதல்ல சாமி முதல்ல தண்ணி குடு குடு தண்ணி குடு குடு.
தேவர் சபையில எனக்கு இப்பொழுது மரியாதை இல்லை. நான் பெருமிடுகிறேன்.
ஐயோ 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 கடவுளே இருங்க, தண்ணி குடுடு.
ஏங்க ஏங்க இந்த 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 மகாராஜா எனக்கு பிடிக்கவே இல்லைங்க. ரவை கூட மனுஷுக்கே பிடிக்கல.
என்னடா என்ன டேய் டேய் என்ன டேய்
ஏண்டா ஏண்டா என்னடா ஏய் ஏண்டா
என்னடா
டேய்
ஏண்டா
டேய்
டேய் டேய் டேய் டேய் இருடா, டேய் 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 இருடா.
என்னடா
ஏண்டா
டேய் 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 இருடா, டேய்
என்னடா
டேய் டேய்
ஐயோ ஏய் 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 முதல்ல நீ
நவரா என்ன நினைச்சிட்டு
ஏங்க
என்ன நினைச்சிட்டு?
ஐயோ பொறு பொறுடா பொறுடா.
இவன் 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 வர வரக்கூடாதுங்க. நவருங்க, அவன் வரக்கூடாதுங்க.
நான் வருவேன்டா.
ஏய் நீ போடா.
ஏய் அவ யாரு வேற கூடாது.
அட பொறுப்பா பொறு. அட என்னோட
ஏய் நான் தானே இடி மின்னல், இடி மின்னல், இடி மகாராஜா.
ஆ ஓய் நீ எத்தையா போயிடுச்சுட்டு போ, எடுக்கடா போகல. நான் தேவர் சபைக்கு
ஏங்க இவன் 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 தான் நான் இருக்க மாட்டேங்க, நான் போறேங்க.
ஏங்க ஏங்க ஐயோ கடவுளே,
இல்லைங்க நான் போறேங்க.
ஏன் வாங்க போலாம் நம்ம.
இவங்க யாரு ரெண்டு பேரும்?
ஐயோ உட்கா அமருங்கள் கடவுளே அமருங்கள். ஏய்
சரி, நான் இங்கு தேவிலோகத்துக்கு வந்திருக்கின்றேன்.
ஏய் பொறு.
இந்த அயோக்கிய பையன் இங்க எதுக்கு வந்தான்?
ஏய்
நீ நான் வாடா
என்னடா என்ன உன்னை நான் யாரு?
முனிவன் சாமி சாமி சற்று இருங்கள். ஏய்
இவன் என்னை பார்த்து முறைக்கிறான்.
ஐயோ கடவுளே, இருங்க. முதல் ஜலம் அருந்துங்கள்.
யா
ஜலமாக வருது அருந்துங்கள். ஏய் தண்ணி குடிக்க.
நீ இவன் என்ன புண்டை தூக்கி போடுறான்?
ஐயோ தவறாக நினைக்காதீர்கள். புடிங்க புடிங்க சாமி. ஏய் தண்ணி குடி.
நான் என்ன நாயா?
அப்படியெல்லாம் இல்லைங்க.
கப்புல தண்ணி கொடுக்குறீங்க.
ஏங்க உங்களுக்கு சமாதானம்.
நான் உட்கார மாட்டேன்.
அங்க போய் உட்காரு.
அவனை கோவம் சொல்லி போடுங்க,
ஐயோ இடிமண்ணா
பயங்கரமான கோவம் வந்துடும்.
இடிமண்ணா சற்று பொறுங்கள்
இப்பொழுது தேவர் சபை கூட்ட வேண்டும்.
சாமி. கடவுளே இருங்க.
நரை நரை குறை யாராதாலும்
ஏங்க பகட்டு மேல வச்சு போடுவேன். இருங்க. என்ன ஆகுது?
நரை குறை யாராதாலும்
ஐயோ நான் தேவேந்திரனா நீ தேவேந்திரனா தெரியல.
சரி சொல்லு, எப்ப சொல்லுவீங்க?
ஏ சாமி, உங்களோட பேர் என்னங்க? உங்களோட பேரு?
கோடாடி ராமன்.
நாடுங்க? நாடு
தொப்பலாங்குறிச்சி.
போலாங்குறிச்சி. எந்த இடம்?
தொடரங்கப்பட்டி.
அது எவன்ட இருக்குது?
என்கிட்டயே தான் இருக்குது.
புலக்கியா சரி சார். எனக்கு ஏதாவது அமர்வதற்கு இடம் உண்டா?
தலைவரா
ஏய் வாடா வாடா போட முனிவன் பாக்காம வாடா போடாங்கிற.
யாராவது இருக்கண்ணா?
ஏய் கோபக்காரன் முனிவன், கோபக்காரன்.
நான் வேப்பத்தல முனிவர்.
சாமி அமருங்க, சற்று அமருங்க.
ஆமா தேவேந்திரா, நான் கேட்டா கோவிக்க மாட்டேன்.
எதாக இருந்தாலும் சரி தேவ சபையில் கூறுங்கள்.
அவன் யாரு?
சற்று பொறுங்கள்.
தேவேந்திர மன்னா, இவன் இங்க எதுக்கு வந்தா?
கடவுளே,
இவன் யாரு?
நான் யாரா?
உன்னை இல்லப்பா, அவன.
ஏய்
தேவேந்திரனா, இந்த விஸ்வாமித்தர் இந்த சபைக்கு வந்து தெரிஞ்சிருந்தா நம்ம சபைக்கே வெளிலோகமா வந்திருக்க மாட்டேன். ஐயோக்கு பையன் என் மாட்டை திருட்டு வந்தான், களவாடி விட்டாங்க. களவாடி ஒன்ன சொல்ல அவன் சொல்றேன்.
நான் எப்படா திருட மாட்டேன்? நான் எப்படா திருடனே?
ஏய்
ஏய் நான் எப்ப திருடனே?
விஸ்வாமித்தர் பசு மாடு திருட்டு வந்துட்டான்.
அவனை பார்த்து பேசி.
இந்த வசிஷ்ட முனிவர் இந்த தெய்வலோகத்துக்கு வருவதாக தெரிஞ்சிருந்தா நான் இந்த தேவர் சபைக்கே வந்திருக்க மாட்டேன்.
ஏய் டேய் வெக்கத்தில்
இவன் ஒரு ஐயோக்கிய பையன். இவன் எப்பேற்பட்டவன்? இவன் ஒரு ஐயோக்கி. இவன் வந்திருக்கு தெரிஞ்சிருந்தா நான் அப்பயே திரும்பி போயிருப்பேன்.
ஏ
தேவேந்திரனா, இவன் முகத்துல முழிக்கவே எனக்கு வெக்கமா இருக்குது.
ஏ சிலிண்டர் புண்டை யார பார்த்து ஐயோ என்னையா பூக்களை விட்டுருவேன்.
ஐயோ அவரை சற்று அமருங்கள்.
தேவேந்திரா,
தேவேந்திரா, அவனிடம் என்ன பேச்சு? இந்த வரம் வா.
ஏய், என் பசு மாட்டை கலையிட்டு வந்து அயோக்கிய பையன்.
டேய், அடா ஐயோ பையன், டேய் யாரு?
ஏய் விஸ்வாமித்திரா, ஏய் ஏண்டா எல்லாரும் சாப்பிட்டு வந்து என் பசு மாட்டை களவாடிட்டு வந்துட்டேன்.
டேய் வசிஷ்டா, டேய்
ஏய், ஒண்ணு இல்லடா.
ஏய் நீ என்னடா வர?
டேய் டேய், நீ உன் பொண்டாட்டி விட்டு கொடுத்து வாங்கி தங்கிறவன்டா.
ஏய் ஏய் நீ ஓகேமாடா?
பொண்டாட்டி, டேய் நீ ஓகி தங்கடா, உன் பொண்டாட்டி விட்டு கொடுத்து வாங்கி தங்கிறவன்டா.
ஏய் ஏண்டா
அடா ஐயோ பையா, நீ இங்க எதுக்குடா வந்த?
அந்த ஏய் என் காமதேவ் பசு மாட்டுக்கு ஆசை வச்சு அத்தனை நாள் சாமத்தில் யாரும் நடமாட வேலை இல்லை.
நான் வந்துட்டு தெரிஞ்சிருக்கல, நீ ஏன்டா வந்த?
நீ வந்து களவாடிட்டு வந்த திருட்டு போயிட்டா நீ.
டேய் யார பார்த்து கேக்குற?
ஏய் நீ சமைக்க.
டேய் நான் திருடனா இருக்கிறேன், உன் பொண்டாட்டி நீ விட்டு கொடுத்து வாங்கி தின்னு பவத்த வளர்த்தவன்டா.
ஏய்
ஐயோ ஐயோ பையா, டாய் விஸ்வாமித்ரா,
ஏய் விஸ்வாமித்திரா, நீ வந்து தெரிஞ்சிருந்தா இந்த தேவ சபைக்கு நான் வந்திருக்க மாட்டேன்.
டேய் விஸ்வாமித்ரா,
சரி
என்ன நடக்குது தேவர் சபையில?
என்ன நடக்கிறது?
ஏய் ஏய் என்னடா
டேய் டேய் என்னடா?
என்ன கிழிச்சு போட்டுருவேன்.
அவன் முகத்தை முழுக்க வெக்கமா இருக்குது.
அவன் முகத்திலே முழிக்க மாட்டான்.
ஏங்க, இது என்ன தேவர் சபையா அலங்கோல சபையா?
அதை சற்று பொறுங்கள்,
சட்டியா வந்தா ஏன்டா அப்ப போதும்.
கூடுங்கள், சட்டி கட்டி கட்டி விடுறாங்க.
அமருங்கள்,
அமைதியா உட்காருங்கள். எதா இருந்தாலும் தேவாதனவனை பாத்துக்கோ.
ஓஹோ, அமருகிறேன்.
அமருங்கள்.
ஏ ஆறு பார்த்து ஓங்கிற
அவமானமான கோபம் வந்து கொண்டிருக்கிறது,
ஒரு ஒரு முனிவர்னா அடக்கம் ஒடுக்கம் கண்ணியம் கட்டுப்பாடு.
என்னடா என்னடா தேவர் சபையில முனிவருக்கு முளை இருக்குது அப்பா. அப்படியே சாமி
அவமானமான கோபம் வந்து கொண்டிருக்கிறது.
சாக்கிட்டு போடு, நாய் நக்கி போடும்.
ஏனென்றால் சித்தர்களும் சித்தர்களும் மத்தர்களும் அனைவரும் தேவர் சைலன்ஸ்.
வா குட்டி தங்கம்.
ஏ கண்ணுடே ரவுசமனாதீங்கடா. ஏனென்றால் தேவர் சபைக்கு தேவர்களும் உபர்களும் யாவர்களும் வந்து சேர்ந்து விட்டார்கள். தேவர் சபை கட்டளையாவது எப்படி? யார் யார் தேவர் சபை வர வேண்டும்?
ஆ
முற்றும் துறந்த முனிவர்களாகப்பட்டவரோ தேவர் சபை வர வேண்டும். அப்படி இல்லை என்றால் தேவாதி தேவர்கள் வரலாம்.
ஆ ஆ
மற்றும் பிள்ளைகளை பெற்று பேரன் பேத்தி எடுத்தவர்கள் வரலாம். பிள்ளை பெற்காதவர்களோ யாராக இருந்தாலும் தேவர் சபை வரக்கூடாது.
ஆ
அதுதான் தேவேந்திரனுடைய கட்டளை. இப்போ என்னப்பா?
தேவேந்திரம் அண்ணா, ஒரு நிமிஷம் இருங்க, நான் பேசுறேன். அதனால எப்பொழுதுமே சிரிச்ச முகமா இருக்க தேவர் சபை இன்னைக்கு அலகோலமா சண்டை சச்சரவா இருக்குது.
ஆமா, அது நீ அவரே காட்டின வாட்டி தான், அவரே காட்டின வாட்டி தான்.
தேவேந்திரம் அண்ணா, என்னை கூப்பிட்டு விட்டு நீ அவமானப்படுத்துகிறாய்.
ஐயோ, என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள், நான் தெரியாம.
என் காலில் கொழுவாதப்பா, எனக்கு பிடிக்காது. அதனால நிறைய குறை எல்லாம் சொல்லிவிட்டீங்க.
ஆமா,
அதனால எனக்கு ஒரு சந்தேகம்.
உங்களுக்கு என்ன சண்டையில் ஏக்கம்?
எனக்கு சந்தையில ஏக்கம் இல்லப்பா, சந்தேகம்.
அட, this is the doubt, this is the
This is புண்டை டவுட், சந்தேகம்.
ஆகட்டும்.
என்னன்றால் இந்த உலகத்தில் இந்த இந்த உலகத்தில் சத்தமான சாமி, இந்த உலகத்தில் பொய் பேசாதவன் யாருன்னா இருக்கிறானா?
முனிநாதா, ஒரு மனிதனாகப்பட்டவனோ உறங்கி எழுந்திருக்கும் பொழுது பொய்யாப்படுது சொல்லிட்டு தான் எந்திரிக்கிறான்.
எப்படி
எப்படி
ஏனென்றால் காலையில் எழும்பும் போது எது கூவுகிறது?
சேவல்
சேவ சேவலாகப்படுதோ கூவுகிறது.
சேவல்
நாம சொல்றது என்னங்கிறோம், ஆஹ் கோழி கூவிருச்சு அப்படிங்கிறோம்.
அப்படின்னு சொல்றாங்க.
நாம எந்திரிக்கும் போது
அது எந்திரிக்கும் போதே ஒரு அது ஒரு பொய் தான்.
பொய் தானே.
ஆமா,
யாராவது இதனால் வரையிலும் சேவலாவது கூவி விட்டது என்று யாராவது உரையாடி இருக்கிறார்களா?
இல்லை.
அதனால பொய் சொல்லாத மனிதன் இந்த பூவுலகிலே யார் ஒருவனும் இல்லை.
உண்மைதான், பொய் பேசாதவன் யாருமே கிடையாது.
ஏ விஸ்வமித்திர, ஏய்
ஏய் டேய், ஐயோ பையன், டேய்,
ஏண்டா
என்னை பாருங்கடா.
பொய் பேச மூணாவது இருக்கிறாங்க, கிடையவே கிடையாது.
உண்மைதான், பூலோகத்தில் இருக்கிறான்.
ஏய்,
டேய், பொய் பேசாதவன் யாரு?
பொய் பேசாத ஒருவர் இருக்கிறார் மூலாகத்தில்.
யாருமே கிடையாது.
மூன்றா வாய அரமண நாய.
டேய், மூடுறா வாயை.
ஏய், என்னுடைய சீடன் மூலாகத்தில் ஒருவன் இருக்கிறான், அவன் வாயில் பொய்யே வராது.
டேய், அப்படியா?
ஆமா இருக்கிறான்.
பொய் பேசாத எவனுமே கிடையாது. டேய், அவன் இடத்துல பொய் வாங்காத விட்டான்.
அயோத்தி மாநாட்டம் ஆ இது ஐயோ அயோத்தி மாநாடு தாண்டி வரக்கூடிய ஒரு
பொறுமை பொறுமையா நாவாடு, பொறுமையா மக்களுக்கு புரியும்.
ஓஹோ,
பகுதியில் வாச வாசம் செய்யக்கூடிய என் சீடன் என் சிஷியன் அர்ஜுனன், அவன் பொய்யே பேச மாட்டான்.
ஹரிச்சந்திரன் அவன் இடத்துல பொய் வாங்காத விட்டான்.
ஏ பொய் வாங்க முடியாது.
டேய், அவன் இடத்துல சென்று நான் பொய் வாங்காத விட்டான்.
வாங்குவேன்.
மது குடத்தை தலையில வைத்து இந்த ஊரு பூரா சுத்தி வருவன். கண்டா ஐயோ பையன்.
விஸ்வமித்திர, அந்த அயோத்தி மாநாட்டை ஆண்டு வரக்கூடிய என் சீடன் அர்ஜுனன் வாயில நீ பொய் வாங்கி விட்டார்.
ஆஹா, நான் வாங்கி விட்டான்.
ஏங்க, அந்த ஹரிச்சந்திரன் யாரு? உங்க சீடன்.
என் சீடன் சிஷியன்
அவங்ககிட்ட பொய்ய வாங்காத விட்டால் ஆ
பொய் வாங்கி விட்டார். இந்த மதுபரத்தை தூக்கி என் தோல்ல வச்சு இந்த தேவர் சபையை மூணு சுத்தி சுத்தி வரேன்.
நீங்க பொய்ய வாங்கிட்டு வரேன்னு சொல்றீங்க.
ஆமா,
அப்படி பொய் வாங்கலை என்றால்
நானும் மது குடத்தை தோல்ல வைத்து உலகத்தையே சுத்தி கொண்டு வருகிறேன்.
மாட்டு போனது, மாட்டு மாட்டு போனது.
நாட்டு இந்த நாட்டு மக்களே சுத்தி கொண்டு வருகிறேன். மாட்டை தோலை வாளால் அணிந்து நாட்டு மக்களையே நான் நாட்டை ஆண்டு வருகிறேன்.
ஓ, மாட்டை தோலை உடிச்சு நீ பூணுலா போட்டுக்கிறா.
பூணூலாக பூணூலாக போட்டு
டேய் விஸ்வமித்திர, உன்னால என் சிஷியன் அந்த அர்ஜுனோட போய் வாங்க முடியாது.
நான் வாங்கி வருகிறேன்.
அப்படி வாங்கிவிட்டா நான் மதுபரத்தை தூக்கி சுத்துறேன். இது சபதம், இது நிச்சயம். வரண்டாம்,
நான் வாங்கி வருகிறேன், இது நிச்சயம்.
பார்க்க வேண்டாம். டேய் நீ நானா பார்க்க வேண்டாம்.
பார்க்கலாம்டா, உன்னுடைய சிஷியனா அவனுடைய சிஷியனா பார்க்கலாம்.
ஏ போகல, புண்டை புடிச்சு வச்சிருக்கேன் போகல.
ஏனென்றால் சுவாமி கடவுளே விஸ்வாமித்திரரே, இந்த தேவர் சபையிலே இருவரும் சேர்ந்து சண்டையோ சம்பிரதாயமோ செய்து இப்பொழுதோ இருவரும் சபதமாக வைத்து விட்டீர்கள்.
ஆ தேவேந்திரா, ஆ ஓஹோ, உண்மைதான்.
மதுக்குடத்தை சிரத்து மீது வைத்து மாட்டுத்தோலை பூணூலாக அணிந்து வருகிறேன் வருகிறேன் என்று சொல்லி இருவரும் சபதமாக வைத்து விட்டீர்கள்.
பூணூலாக அணிந்து உண்மைதான்.
அதனாலே ஆகட்டும், எது நடந்தாலும் சரி, அடுத்த முறை தேவர் சபை கூடும் பொழுது பேசிக்கொள்ளலாம்.
ஆ
இதோட தேவர் சபை முடிவடைந்தது. சென்று வாருங்கள்.
இதோ நானே இதை அயோத்தியபுரி நகரம் சென்று அண்ணவரிடம் பொய் வாங்கி வருகிறேன். சென்று வருகிறேன்.
அப்படியா இருந்துட்டாலும் உங்களுக்கு ஏதாவது உதவி வேண்டும் என்றால் அச்சமயமே என்னை நாடி வாருங்கள், நான் செய்து தருகிறேன்.
இருந்துட்டாலும் ஆஹா, அப்படியா? ஆகட்டும், இதோ சென்று வருகிறேன்.
யாரு?